ஈரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதை அடுத்து நிலைமை மீண்டும் மோசமடைவதற்கான சாத்தியக்கூறு அதிகரித்துள்ளது. ஹனியேவின் மரணத்திற்கு பழிவாங்கப் போவதாக ஈரான் கூறியுள்ளது. பதற்றத்தை குறைக்க அமெரிக்கா வேண்டுகோள் விடுத்துள்ளதோடு பதிலடி கொடுக்க வேண்டாம் என ஈரான் மீது அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. ஹனியேவின் மரணத்தை அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவுகிறது. எனவே இது தொடர்பாக இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் ஊடகங்களில் பல வகையான எதிர்வினைகள் காணப்படுகின்றன. ஈரான் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளிப்படுத்தியுள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்த உத்தரவிட்டதாக வெளியான செய்தியை மேற்கோள் காட்டி செய்தித்தாளின் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. 3 ஈரானிய உயரதிகாரிகளை மேற்கோள் காட்டிய நியூயார்க் டைம்ஸ் அறிக்கையை செய்தித்தாள் குறிப்பிட்டுள்ளது. தெஹ்ரானில் ஹனியே கொல்லப்பட்ட உடனேயே அவசர கூட்டத்திற்கு கமேனி உத்தரவிட்டதாக இந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தாக்குதல் தொடுக்கும் பட்சத்தில் தாக்குதல் மற்றும் தற்காப்பு ஆகிய இரண்டிற்கும் தயாராக இருக்குமாறு கமேனி இஸ்லாமிய புரட்சி காவலர் படை மற்றும் ஈரானிய இராணுவத்தை கேட்டுக்கொண்டுள்ளார். தாக்குதல் நடந்தால் இஸ்ரேலை அமெரிக்கா பாதுகாக்கும் என்று அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் கூறியதையும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. மற்றொரு இஸ்ரேலிய நாளிதழான ஹாரேத்ஸ் ஹனியே கொல்லப்பட்ட செய்திக்கு ஹனியேவின் கொலை ஹமாஸுக்கு அடியென்ற தலைப்பை அளித்துள்ளது. ஹனியேவின் படுகொலை ஹமாஸ் தலைமைக்கு ஓர் அச்சுறுத்தல், ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லாவை ஆத்திரமூட்ட செய்வதாக அது உள்ளது. இருந்தபோதிலும் ஹமாஸில் எந்த கிளர்ச்சியும் இருக்காது. மேலும் ஹமாஸின் அரசியல் பணியகத்தில் உள்ள உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் அந்த இடத்தை நிரப்புவார் என்றும் அது கூறியுள்ளது. இது ஹமாஸின் எல்லா தலைவர்களும் இஸ்ரேலின் இலக்கு என்ற செய்தியை அனுப்புகிறது என்று ஜாக் ஹெரி ஹராத்ஸில் தனது கட்டுரையில் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அரபு ஊடகங்கள் என்ன சொல்கின்றன என்று பார்க்கலாம். ஹனியே மற்றும் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லா தளபதி புவாத் சோஹார் பற்றிய செய்திகளுக்கு கியூட்ஸ் நியூஸ் நெட்வொர்க் முக்கிய இடம் அளித்துள்ளது. ஹெனியே இருந்த கட்டடத்தின் மீதான தாக்குதல் குறித்த பிரத்யேக தகவல்கள் தங்களிடம் இருப்பதாக கியூட்ஸ் நெட்வொர்க் கூறியுள்ளது. தெஹ்ரானில் கனியே தங்கியிருந்த விருந்தினர் மாளிகை கட்டடம் திறந்த வெளியில் அமைந்திருந்ததாகவும் மலைகள் மற்றும் மரங்களால் சூழப்பட்டிருந்ததாகவும் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த வலையமைப்பு தெரிவித்துள்ளது. அருகிலுள்ள மலையில் இருந்து பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த பகுதி சிறப்பு பாதுகாப்பு வலயத்தின் கீழ் வருகிறது. இதன் பாதுகாப்பு பொறுப்பு ரெவல்யூஷனரி காவலர்களின் கையில் உள்ளது. ஹனியே மற்றும் அவரது மெய்க்காப்பாளர் தெஹ்ரானில் உள்ள அவர்களது இல்லத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஈரானில் ஹனியேவின் கொலை அமெரிக்க போரில் இறங்கும் அபாயத்தை உருவாக்கியுள்ளதாக அல் ஜசீரா எழுதியுள்ளது.
இஸ்மாயில் ஹனியேவின் இறுதி ஊர்வலம் ஈரானின் உச்ச தலைவர் கமேனி தலைமையில் நடைபெற்றதாக அல் ஜசீரா தெரிவித்தது. ஆனால் என்ன பதிலடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் ஈரானில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஹனியேவின் கொலைக்கு பதிலளிக்கும் வகையில் ஈரான் உறுதியான நடவடிக்கைக்கு உத்தரவிட்டது என்று பாலஸ்தீன செய்தி இணையதளமான பாலத்தீன குரோக்கினிக்கல் எழுதியது. இந்த அரசியல் படுகொலையை கண்டித்து எகிப்து, ஜோர்தான் ஆகிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அறிக்கை அளித்துள்ளதாக அந்த இணையதளம் தெரிவித்துள்ளது. இதன் போர்வையில் மேலும் வன்முறையை நியாயப்படுத்தும் ஈரானின் முயற்சிகளை பிரிட்டிஷ் பிரதிநிதி நிராகரித்துள்ளார். பாதுகாப்பு சபையின் உடன்படிக்கைகளுக்கு இணங்குமாறு இஸ்ரேலை சீனா கேட்டுக் கொண்டுள்ளது. ஹமாஸின் அரசியல் தலைமையின் படுகொலைக்கு பிறகு காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தடம் புரண்டு பரந்த போருக்கான ஆபத்து இருப்பதாக அமெரிக்கா கவலை கொண்டுள்ளது என்று லெபனான் தீவிரவாத அமைப்பான ஹெஸ்புல்லாவுடன் தொடர்புடைய செய்தி இணையதளமான அல்மயாதீன் அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அரசியல் படுகொலை எதிர்கால பேச்சுவார்த்தைகள் குறித்து தீவிர கவலைகளை எழுப்பியுள்ளதாக அல்மயாதீன் தெரிவித்துள்ளது. இதில் கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்கிறார். செவ்வாயன்று தெற்கு பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதி புவாட் சோஹாரை பற்றியும் அவர் அமைப்பின் உயர்மட்ட தலைவர் சையத் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு நெருக்கமானவர் என்றும் இணையதளம் எழுதியுள்ளது. பாலஸ்தீன பகுதியுடன் தொடர்புடைய மற்றொரு இணையதளமான மொண்டோவிஸ் ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா தலைவர்களை கொன்றதன் பின்னணியில் இஸ்ரேலின் உண்மையான நோக்கம் அதன் இராணுவ மற்றும் உளவுத்துறையின் மேன்மையை இஸ்ரேலிய மக்களுக்கு காட்டுவதாகும் என்று எழுதியுள்ளது. இந்த படுகொலை முயற்சிகளால் அந்த பகுதியில் இஸ்லாமிய எதிர்ப்பு ஒடுக்கப்பட போவதில்லை என்றும் இணையதளம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக மேற்கத்தைய ஊடகங்களில் என்ன சொல்லப்படுகின்றது என்று பார்க்கலாம். மேற்கத்தைய நாடுகளும் ஹனியேவின் மரணத்திற்கு பிந்தைய நிலைமை குறித்து கவலை அடைந்துள்ளன. அதன் பிரதிபலிப்பு அங்குள்ள ஊடகங்களிலும் தெளிவாக தெரிகின்றது. ஹமாஸ் தலைமையின் படுகொலைக்கு பிறகு ஈரான் பழிவாங்குவது குறித்து பேசியது. அதே நேரத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுக்களுக்கும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக வாஷிங்டன் போஸ்ட் எழுதியுள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் பதற்றத்தை குறைக்குமாறு அனைத்து தரப்பினருக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்று செய்தித்தாளின் இணையதளம் கூறுகின்றது. நியூயார்க் டைம்ஸ் மத்திய கிழக்கின் பதற்றத்தை அதன் முக்கிய செய்தியாக வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் கொலைகள் பைடனின் அமைதிக்கான நம்பிக்கையை சிதைக்கின்றது என்ற தலைப்பில் செய்தியை அது வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இப்போது அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு வரலாற்று ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கும் தனது மீதமுள்ள பதவிக்காலத்தை செலவிடலாம் என்று அவர் நினைத்தார். ஆனால் அது தற்போது கடினமாகி வருவதாக தெரிகின்றது என்று நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. ஈரானின் இஸ்மாயில் ஹனியேவை கொன்றதன் மூலம் இஸ்ரேல் அந்த பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மையை எதிர்பாராத புதிய நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லா மீதும் பதிலடி நடவடிக்கை எடுக்க தெஹ்ரான் மீது அழுத்தம் அதிகரித்துள்ளது. ஒரு விரிவான போரை துவக்குவது தன் இலக்கு அல்ல, ஆனால் தாங்கள் அதற்கு தயாராக இருப்பதாக லெபனானில் வான்வழி தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ராணுவம் கூறியது என்று கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹனியே கத்தாரில் வசித்து வந்தார். நீண்ட காலமாக அவர் காசாவுக்கு செல்லவில்லை.
ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியனின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஹனியே தெஹ்ரான் சென்றதாக ஹமாஸ் தெரிவித்தது. இதற்கான விழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ஹனியே கோழைத்தனமாக கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் வருந்துவதை உறுதி செய்ய போவதாக ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் கூறியுள்ளார். ஈரான் தனது பிராந்திய ஒருமைப்பாட்டையும் கௌரவத்தையும் பாதுகாக்கும் என்றும் மசூத் கூறியுள்ளார். அதே நேரத்தில் ஹனியேவின் மரணத்திற்கு பழிவாங்குவது ஈரானின் கடமை என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியும் கூறியுள்ளார். ஹனியேவின் கொலைக்கு பிறகு மத்திய கிழக்கில் பெரும் போர் மூளும் என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. இருப்பினும் மத்திய கிழக்கில் விரிவான போர் ஏற்படும் என நான் நினைக்கவில்லை என அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.